விஜயகாந்த் குடும்பத்திற்கும் சமீபத்தில் தன்னுடைய வாழ்த்துக்களை கூறியிருந்தார் விஜய். கேப்டன் விஜயகாந்திற்கு விஜய பிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன் என்ற இரு மகன்கள் உள்ளனர். இதில் மூத்த மகன் அரசியலிலும் இளைய மகன் சினிமாவிலும் தீவிரமாக களமிறங்கி செயல்பட்டு வருகின்றனர். இளைய மகன் சண்முக பாண்டியன் ஹீரோவாக நடித்துள்ள படைத்தலைவன் திரைப்படம் கடந்த 13ஆம் தேதி திரைக்கு வந்தது. மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படத்தின் வெளியீட்டின் போது பத்திரிகையாளர்களை சந்தித்து ஹீரோ சண்முக பாண்டியன் படம் குறித்து பல விஷயங்களை பேசினார். அதன் பின் தனது அண்ணன் விஜய பிரபாகரன் திருமணம் குறித்து வெளிப்படையாக பேசியிருந்தார். விஜய பிரபாகரன் திருமணம் குறித்து பேசிய சண்முக பாண்டியன், எனக்கு அண்ணி விரைவில் வருவார், எனது அண்ணனுக்கு விரைவில் திருமணம் நடக்கும், அதற்கு நேரம் விரைவில் வரும் என கூறியுள்ளார். விஜய பிரபாகரனுக்கு சில வருடங்களுக்கு முன்பு திருமண நிச்சயதார்த்தம் நடந்தது. ஆனால் திருமணம் நடக்கவில்லை. விஜயகாந்தின் உடல்நிலையை தொடர்ந்து மோசமானதால் அவரது திருமணம் நடக்கவில்லை என்று கூறப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது விஜயகாந்த் மறைந்து ஒரு வருடத்திற்கு மேல் ஆகிவிட்டதால் அவர்கள் வீட்டில் விசேஷம் நடக்க இருக்கிறதா? பல முக்கிய பிரபலங்களும் அழைப்பு கொடுக்க இருக்கிறார்கள். இந்த தகவலை அறிந்து கொண்டு கேப்டன் குடும்பத்திற்கு வாழ்த்துக்களை கூறியிருக்கிறார். விஜய் குடும்பத்துடன் கேப்டன் வீட்டு விசேஷத்தில் கலந்து கொள்ள அதிக வாய்ப்புள்ளது.